அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நான் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்ட வேண்டுதல்களை எல்லாம் எனக்கு அருள் செய்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இன்று என்னுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தருகிறதற்காக நன்றி அப்பா. என் கண்கள் காணும்படி இன்று நீர் செய்ய போகிற எல்லா அற்புதங்களுக்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்க என்னுடைய வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. இன்றைய நாளிலும் என் பாதையை செவ்வைப்படுத்தி தாரும் தகப்பனே. எந்த ஒரு துஷ்டனும் என் வழியாய் கடந்து வராதபடிக்கு அவன் கைக்கு என்னை தப்புவித்து நீர் எனக்கு முன்பாக சென்று என்னை பாதுகாத்து வழி நடத்தும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காய் என்னோடு கூட நீர் இருக்கிறதற்காக நன்றி தகப்பனே. என்னோட எல்லாவித கஷ்டமான பாடுகளின் நேரத்தில், நெருக்கத்தின் நேரத்திலும் நீர் மட்டும் என்னோடு கூட இருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, நீர் என்னையும் என் குடும்பத்தையும் இம்மட்டும் பாதுகாத்து ஆசீர்வாதமாக நடத்தி வந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நான் உம்மிடத்தில் வேண்டுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் எனக்கு பதில் தாரும். என்னுடைய விண்ணப்பங்கள் உம்முடைய சமூகத்தில் எட்டாதபடிக்கு என்னிடத்தில் ஏதேனும் பாவங்கள், குற்றங்கள், குறைகள் இருந்தால் அதை அனைத்தையும் மன்னித்து உமது அடியேனாகிய எனக்கு பதில் தாரும் தகப்பனே. என் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாவற்றையும் எனக்கு அருளி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, இன்றைய நாளிலும் நீர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எதை குறித்தும் நான் கலங்காதபடிக்கு எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து என்னை நீர் மகிழ்ச்சியினால் நிரப்புகிறதற்காக நன்றி அப்பா. என்னோடு கூட இருந்து நீர் செய்கிற பயங்கரமான காரியங்களுக்காக நன்றி அப்பா. இன்றைய நாளை போல வருகிற ஒவ்வொரு நாளும் நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.